கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோவிலில் இன்று "முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா" நடைபெற்றது. இந்த கோவில் கடைவீதியில் ஆரிய வைசியா சமூக மண்டபத்தின் அருகில் அமைந்துள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று இரவு முதல் யாகசாலை வளர்க்கப்பட்டு ஆச்சாரியர்கள் வேத ஓதி 18 கலசங்களோடு இந்த யாகசாலை விடியற்காலை வரை யாகம் வளர்க்கப்பட்டு கலசங்களுடன் கோபுர உச்சியில் இருக்கும் கலசத்திற்கு யாகசாலையில் யாகம் வளர்த்து வைத்திருந்த 18 கலசங்களில் இருந்த நீரை கோபுர உச்சியில் உள்ள கலசத்திற்கு இன்று காலை 11:30 மணியளவில் ஊற்றப்பட்டது. இந்த கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் என 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். மேலும் கும்பாபிஷேகத்தில் பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு அன்னதானமும் நீர் மோரும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தின் போது காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு சிறப்பான பாதுகாப்பு அளித்தனர்.